இப்போ விஜய் அவர்கள் நடிகராக இருந்து கட்சி ஆரம்பித்து வருகிறார். அவருக்கென்று ஒரு ரசிகர் கூட்டம் இருக்கிறது. அந்த ரசிகர் கூட்டம் தொண்டர் கூட்டமாக மாறுகிறது.
ம்.
தொண்டர் கூட்டம் வாக்காளர் எவ்வளவு தூரம் வாக்குகளாக வரும் தெரியாது. இப்பொழுது எதற்காக வந்து திடீரென்று அவர்கள் வந்து சீமான் ஒழிக என்று சொல்வதற்கு காரணம், இளைஞர்களின் ஓட்டு சீமானுக்கு அதிகமாக போய்விடக்கூடாது, இளைஞர்களின் ஓட்டை தாங்கள் கவர வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்.
சீமான் விஜயை வந்து எதிர்ப்பதோ இல்லை விஜய் சீமானை எதிர்ப்பதோ இது கிட்டத்தட்ட என்ன செல்ஃப் டிஃபீட்டிங்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு தற்கொலை முயற்சியாக இருக்கும். சீமான் ஆகட்டும் விஜய் ஆகட்டும், இதில் வந்து நான் வந்து சார்பு சீமான் சார்பாவோ இல்லை விஜய் சார்பாகவோ இல்லை எதிராகவோ இல்லை. நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க? மக்களிடம் நீங்கள் என்ன சொல்ல வருகிறீர்கள்? திமுக அதிமுகவிற்கு நாங்கள் ஒரு மாற்றாக வருகிறோம், இதானே. சீமான் கொஞ்சம் தெளிவாக சொல்றாரு, விஜய் சொல்றது அவர் என்ன சொல்றாருன்னு இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லலை. ஆனால் கிட்டத்தட்ட இப்படிதான் ஒரு எண்ணம் இருக்கா மாதிரி தெரியுது. இது யாருக்கு லாபம் தரும்? திமுக அல்லது அதிமுகவு தான் லாபம் தரும். இப்ப சீமான் வந்து நாசுகாக வந்து மகிழ்ச்சின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனால் விஜயுடைய கட்சியினர் சீமான் ஒழிக என்று சொல்வதால் உண்மையிலேயே பார்க்க போனா திமுகவுடைய கொள்கை லிஸ்டையும் விஜயுடைய கொள்கை லிஸ்டையும் பார்த்தா வித்தியாசமே இல்லை. இப்போ மக்கள் என்ன நினைப்பாங்க, இதுதான் கொள்கைன்னா அது நான் பேசாமல் அவருக்கே ஸ்டாலினுக்கே ஓட்டு போட்டு போகலாமே.
ம். இல்ல, சீமானோட கேள்வியும் இன்றைக்கு அதுவாக தான் இருந்தது.
ஆமாம், இப்போ யோசனை பண்ணி பாருங்க, ஏன் பெரியாருடைய இது வைக்கலன்னு பாருங்க.
அந்த கட்டத்துல இருந்திருக்கு.
சாம் சைஸில் இருக்கியா, அதெல்லாம் போய் பேசலாமா?
ஓகே.
அவர் அண்ணாதுரை படம் எவ்வளோ பெருசு இருக்குது, எம்ஜிஆர் படம் எவ்வளோ பெருசு இருக்குது?
ம். இல்ல, அது 67, 77 போல 26ல ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோன்றதுக்காக இந்த மாநாட்டுல தீமா வச்சிருக்காங்க.
இல்லைங்க, அண்ணாவையும் அந்த அவ்வளோ பெரிய படம் போட்டுட்டு பெரியார் எவ்வளோ பெருசு இதோ இருக்கு சார் இருக்கு சார்னு.
ம்.
முதல்ல கட்சி ஆரம்பிக்கும் போது இந்த மாதிரி ஸ்டாம்ப் சைஸில் போட்டிங்களா?
இல்ல.
5 பேரும் ஒரே சைஸில் போட்டிங்களா இல்லையா?
ஒரே சீசன். ஓகே. அப்ப அந்த கூட்டம் எல்லாம் நடிகருக்கான கூட்டம் நீங்க சொல்றீங்க.
நடிகருக்கான கூட்டம் போல தான் தெரிகிறது. இது வாக்காளருக்கான கூட்டமாக மாறுமா என்றால் நம்ம மாறாதுன்னு நம்ம வந்து எதிர்த்து சொல்வதற்கு ஒன்றும் இல்லை.
ஓகே. ம்.
அதே சமயத்தில் மாறுவது சந்தேகம் என்பது என்னுடைய ஆணித்தரமான கருத்து. நாளை காலையில் நீங்கள் வந்து இப்போ உங்கள் ஆஃபீஸ் வாசலில் வந்து நீங்கள் வந்து போடுங்க, ஒரு சின்ன ஒரு பேப்பரில் எழுதி இங்கே ஒட்டுங்க, நடிகை நயன்தாரா அவர்கள் வள்ளுவம் டிவிக்கு வருகை தருகிறார் அப்படின்னு ஒரு சின்ன போர்டு ஒன்று வைங்க.
ம். நேர்காணலுக்கு வராங்க.
நாளை காத்தால இங்கே வந்து போலீஸ் அடிக்கடி வர அளவுக்கு கும்பல் வருங்க.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திருசக்தி சுந்தரராமன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ராபின், சொல்லுங்கள்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன்னு சொல்லுங்கள்.
சார், இன்னைக்கு தவெகவினுடைய மாநாடு தற்போதைய சூழ்நிலை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா காலையில மாநாடு துவங்கும் முன்பே சீமான் ஒழிக என்ற கோஷம் வந்து அந்த மாநாடு முழுக்க அந்த தொண்டர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. சீமான் மீது அவ்வளவு வெறுப்பு காட்ட வேண்டிய அவசியம் என்ன? அதே நேரத்தில் சீமான் இந்த மாதிரி உங்களை சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர் கேட்கும்போது மகிழ்ச்சி வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு போயிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க சார்?
அதாவது தமிழ்நாட்டில் இதுவாக பார்த்தீங்கன்னா அரசியல் தேர்தல் வரலாற்றில் பார்த்தீங்கன்னா ஒரு காங்கிரஸ் 67 வரைக்கும் இருந்தது, அதை விட்டுருங்க, அது ஒரு காலம்னு வச்சுங்க.
ஓகே. ம்.
அதுக்கப்புறம் வந்து இந்த திராவிடம் அப்படிங்கிறது உருவான காலம், அரசியலில் ஆட்சியில் அமர்ந்த காலம்ங்கிறது 1967.
ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திமுக அதிமுக திமுக அதிமுக இப்படி தான் மாறி மாறி ஆட்சியில் இருந்திருக்கேன்.
ம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து விஜய் வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து திமுக அதிமுக ரெண்டு பேருக்கும் இந்த கோர் ஓட் பேங்க்னு ஒன்று இருக்குது.
ம்.
இன்னைக்கு வந்து எங்கள் தாத்தா உதயசூரியன் ஓட்டு போடுவார், எங்கள் அப்பா போடுவார், நானும் அப்படி தான் போடுவேன் அப்படின்னு சொல்கிற திமுக ஆட்கள் இருக்காங்க.
ம்.
ரெட்டை இலை எம்ஜிஆர் இருக்கும்போது ரெட்டை இலை, ஜெயலலிதா இருக்கும்போது ரெட்டை இலை, எடப்பாடி இருந்தாலும் ரெட்டை இலை, ரெட்டை இலைக்கு முக்கியத்துவம் கொடுத்து அப்படி இது ஒரு ஐடென்டிஃபிகேஷன்.
ம்.
இது வந்து ரெண்டு பக்கமும் இருக்குது, திமுகவுக்கும் இருக்குது, அதிமுகவும் இருக்குது.
ஓகே.
அந்தந்த தேர்தல்களில் எது கொஞ்சம் அதிகமாக வருதோ அது ஏதோ ஒரு காரணிகளால் ஒருத்தர் வெற்றி பெறாரு, ஒருத்தர் தோல்வி பெறாங்க. பார்த்தீங்கன்னா 2-3% சதவீதம் அந்த வித்தியாசம் தான் இருக்கும்.
ஓகே.
ஆனால் இதுக்கு அப்புறம் வர்ற கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ விசிகா போன்ற கட்சிகள்லாம் வந்து திமுக கூட்டணியில் போயிடுச்சு, கம்யூனிஸ்ட் எல்லாம்.
ம்.
பாஜக காங்கிரஸை பொறுத்தவரை அவர்களை தேசிய கட்சிகள் என்று ஒரு தனி அடையாளத்தில் வைத்து விட்டார். வேணுங்கும் போது தேசிய கட்சின்னு சொல்லுவாங்க, வேணாங்கும் போது வட இந்திய கட்சின்னு சொல்லுவாங்க. காங்கிரஸையும் சரி பாஜகவையும் சரி தேசிய கட்சிகள் வேணுங்கும் போது, வேண்டாங்கும் போது வட இந்திய கட்சிகள், பானிபூரி பேல்பூரி இதெல்லாம் சொல்லுவாங்க.
ஆமா. ஆமா. ம். ஓகே. ம்.
ஸோ அப்போ அது ஒரு தனி ரகத்தில் வந்துடுது. இதை தாண்டி இப்பொழுது சமீபத்தில் வந்த கட்சிகள் அப்படின்னு சொன்னால் சின்ன சின்ன மத கட்சிகள். இப்போ முஸ்லீம் லீக் இருக்குது, மனிதநேய மக்கள் கட்சி இருக்குது, இல்லை சாதி கட்சிகள் இருக்குது.
ம்.
பாமக எடுத்துக்கிட்டிங்கன்னா என்னதான் பேர் சொன்னாலும் அது வன்னியர்கள் கட்சிங்கிறது தெரிந்த விஷயம்.
ம்.
விசிகா மாதிரி தான், இல்லை அந்த பக்கம் புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி மாதிரி. பட் அவங்களாம் என்னென்னா ஒன்று இந்த பக்கம் இருக்காங்க, இல்லை அந்த பக்கம் இருக்காங்க.
ஆமா.
இப்போ இது இப்படி இல்லாமல் இந்த ரெண்டு கட்சிக்கும் அல்லது ரெண்டு கூட்டணிக்கும் மாற்றாக மூன்றாவதாக இருக்கக்கூடியது நடுவில் வந்து விஜயகாந்த் எல்லாம் வந்து ஒரு அந்த மக்கள் நல கூட்டணின்னு வந்து அது சரியாக வரல.
ம்.
தேமுதிக மிகவும் தேய்ந்து விட்ட திமுக அப்படி தேய்ந்து விட்ட கட்சியாகிவிட்டது. ஏனென்றால் விஜயகாந்தின் முகத்துக்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. விஜயகாந்த் உடல் நலம் கோளாறு அதெல்லாம் வந்து அவருடைய மறைவுக்கு பிறகு அந்த அளவுக்கு அவர்களுக்கு பலம் இல்லை.
ம்.
களத்தில் இருக்கிறார்கள், ஆனால் மிகப்பெரிய வாக்கு வங்கி இல்லை.
ஓகே.
இப்போ அந்த மாதிரி வந்து ஒரு வாக்கு வங்கி ஓரளவுக்கு சொல்லிக் கொள்ளக்கூடியது அப்படின்னு சொன்னால் சீமானின் நாம் தமிழர்.
ஓகே.
திமுக கூட்டணி இல்லாமல், அதிமுக கூட்டணி இல்லாமல், தேமுதிகலாம் எந்த கூட்டணின்னு தெரியல, ஏதோ ஒன்று இல்லை அங்கே அங்கே அது பாமகல ராமதாஸ் இங்கே வந்தாருன்னா அன்புமணி அங்கே போகிறாரு, இது எல்லாருக்கும் தெரிஞ்சது.
ம்.
வேறு வெளியில் இந்த வட்டத்தை தாண்டி வெளியில் இருக்கக்கூடியது யார்? இப்போது சீமானும் விஜயும் தான். seeman 10 வருடங்களாக இந்த தலைமுறைன்னு சொல்லலாம். அதாவது திமுக அதிமுக தலைமுறையை வந்து ஒப்பிடும் பொழுது அடுத்த தலைமுறை கட்சின்னு சொல்லலாம் நாம் தமிழர் கட்சி. இளைஞர்களை அதிகமாக வந்து ஈர்க்கக்கூடிய கட்சின்னு சொல்லலாம் நாம் தமிழர் கட்சி.
ம். ம்.
சீமானுடைய அவருடைய பேச்சு, அவருடைய அந்த ஸ்டைல், அந்த அந்த ப்ரொஃபைல், அந்த அதெல்லாம் அந்த மாதிரி ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். இப்போ விஜய் அவர்கள் நடிகராக இருந்து கட்சி ஆரம்பித்து வருகிறார். அவருக்கென்று ஒரு ரசிகர் கூட்டம் இருக்கிறது. அந்த ரசிகர் கூட்டம் தொண்டர் கூட்டமாக மாறுகிறது.
ம்.
தொண்டர் கூட்டம் வாக்காளர் எவ்வளவு தூரம் வாக்குகளாக வரும் தெரியாது. அவர்கள் எதிர்பார்க்கும் அளவுக்கு வரலாம், வராமல் போகலாம். இப்போ என்னன்னால் அவர்களுடைய போட்டி என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், உண்மையிலேயே அவர்கள் விஜய் அதாவது தவெக என்ன செய்யணும்னா, யாரை எதிரி என்று சொல்கிறார்கள்?
திமுகவே பாஜகவை சொல்றாங்க.
திமுகவையும் சொல்றாங்க இங்கே மாநிலத்தில், மத்தியில் பாஜக என்று சொல்லி.
ம். பாஜகவையும் சொல்றாங்க.
தமிழ்நாட்டில் பாஜகவை எதிர்த்து, தமிழ்நாட்டு பாஜகவை எதிர்த்து ரொம்ப பெருசாக வந்து பேசுறதுக்கோ அதுக்கோ ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை.
ஓகே. ம்.
அப்ப தமிழ்நாட்டில் பேசுவதா இருந்தால் திமுகவை பற்றி தான் பேச வேண்டும். அதற்கு ஒரு முக்கியமான காரணம் அது திமுக என்பதால் அல்ல, அதுதான் ஆளும் கட்சியாக இருக்கிறது.
ஆளுங்கட்சி. ஓகே.
இன்று அது வந்து குற்றங்கள் நடைபெறுத சட்ட ஒழுங்கு, பாலியல் குற்றங்கள், அதுக்கப்புறம் வந்து ஊழல், இந்த மாதிரி பல விஷயங்களில் வந்து கல்வித்தரம், இந்த மாதிரி சாலைகள் கட்டமைப்பு, அதில் உள்ள குறைபாடுகள், அதிருப்திகள் வந்து யாரை பற்றி சொல்ல முடியும்?
ம். ம். ம்.
ஆளும் திமுகவை பற்றி தான் சொல்ல முடியும். அப்ப திமுகவை அவர்கள் இதுவரை எதிர்த்து வந்தார்கள். இப்பொழுது எதற்காக வந்து திடீரென்று அவர்கள் வந்து சீமான் ஒழிக என்று சொல்வதற்கு காரணம், இளைஞர்களின் ஓட்டு சீமானுக்கு அதிகமாக போய்விடக்கூடாது, இளைஞர்களின் ஓட்டை தாங்கள் கவர வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம். ஓகே.
அப்படி நினைப்பது சரியா தவறா என்பதை அவர்கள்தான் உணர வேண்டும். என்னை பொறுத்தவரை தவறு என்றுதான் என்னுடைய கணிப்பு. சீமான் விஜயை வந்து எதிர்ப்பதோ இல்லை விஜய் சீமானை எதிர்ப்பதோ இது கிட்டத்தட்ட என்ன செல்ஃப் டிஃபீட்டிங்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு தற்கொலை முயற்சியாக இருக்கும், அரசியல் தற்கொலை முயற்சி.
ம். ம்.
ஏன்னு கேட்டால் நீங்கள் என்ன முயற்சி பண்ணுறீங்க? சீமான் ஆகட்டும் விஜய் ஆகட்டும், இதில் வந்து நான் வந்து சார்பு சீமான் சார்பாவோ இல்லை விஜய் சார்பாகவோ இல்லை எதிராகவோ இல்லை.
ஓகே.
நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க? மக்களிடம் நீங்கள் என்ன சொல்ல வருகிறீர்கள்? திமுக அதிமுகவிற்கு நாங்கள் ஒரு மாற்றாக வருகிறோம், இதானே சீமானும் அதான் சொல்றாரு, விஜயும் ஏறத்தாழ அதுதான் சொல்கிறார்.
ம். ம்.
சீமான் கொஞ்சம் தெளிவாக சொல்றாரு, விஜய் சொல்றது அவர் என்ன சொல்றாருன்னு இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லலை. ஆனால் கிட்டத்தட்ட இப்படிதான் ஒரு எண்ணம் இருக்கா மாதிரி தெரியுது.
ம்.
நீங்க ரெண்டு பேரும் வந்து மாற்றாக வரணும்னா நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டீங்க. இதுல யார் காரணம் என்றால் கூட இது யாருக்கு லாபம் தரும்? திமுக அல்லது அதிமுகவு தான் லாபம் தரும். இப்படி பண்ணி தான் இந்த மூன்றாவது அணின்னு அங்கே வந்து மக்கள் நல கூட்டணி வந்து அன்னைக்கு வந்து விஜயகாந்த், விடுதலை சிறுத்தை, வைகோ இவ்வளோ பேர் பல கட்சிகள் சேர்ந்து போனி ஆகாமல் போனது. அதே தவறை மீண்டும் வந்து செய்துவிடக்கூடாது. இதற்கு இப்போ விஜய் வந்து இப்போ சீமான் வந்து நாசுகாக வந்து மகிழ்ச்சின்னு சொல்லிட்டு போயிட்டார். ஆனால் விஜயுடைய கட்சியினர் சீமான் ஒழிக என்று சொல்வதால் அவர்கள் செய்வதெல்லாம் என்னன்னா, எந்த திமுகவை அவர்கள் வந்து நாங்கள் எதிர்க்கிறோம் என்று சொல்கிறார்களோ அந்த திமுகவை மறுபடியும் ஆட்சியில் உட்கார வைப்பதற்கான முயற்சியாக அமைந்துவிடும். அவர்கள் எண்ணம் அதுவா இல்லையா என்று நமக்கு தெரியாது. சில பேர் இப்பவும் சொல்றாங்க அவர் திமுகவோட பி டீம் தான். உண்மையிலேயே பார்க்க போனால் திமுகவுடைய கொள்கை லிஸ்ட்டையும் விஜயுடைய கொள்கை லிஸ்ட்டையும் பார்த்தா வித்தியாசமே இல்லை. இப்போ மக்கள் என்ன நினைப்பாங்க, இதுதான் கொள்கைன்னா அது நான் பேசாமல் அவருக்கே ஸ்டாலினுக்கே ஓட்டு போட்டு போகலாமே.
ம். இல்ல, சீமானோட கேள்வியும் இன்றைக்கு அதுவாக தான் இருந்தது.
ஆமாம், இது நான் இப்போ நான் முன்னால் நிறைய நிகழ்வுகளில் பேசியிருக்கேன்.
ம்.
விஜய் அவர்கள் என்ன கொள்கை அதில் மட்டும் பார்த்தீங்கன்னா மிகவும் சாமர்த்தியமாக என்ன அண்ணா அவர்களையும் எம்ஜிஆர் அவர்களையும் அந்த கோபுரத்தில் படம் போட்டார்.
ஆமா.
அப்புறம் பெரியார் கீரியார் அந்த 5 பேர் ஐகான் போட்டார். பெரியார், அஞ்சலை அம்மாள், அம்பேத்கர், இவங்க 3 பேரும் ஏதோ ஸ்டாம்ப் சைஸில் சின்னதாக போட்டு விட்டார்.
ம். சின்னதாக கட்டம் கட்டிட்டாங்க.
கட்டம் கட்டிட்டாங்க இவங்க 2 பேரும்.
ம்.
ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்பேத்கரை உயர்த்தி பிடித்தால் மற்ற சாதியினர், நம்ம தமிழ்நாட்டில் தான் அந்த ஒரு பிரச்சனை இருக்குது, இடை உயர் சாதின்னு ஒன்று இருக்குது.
ஓகே.
இப்போ வன்னியர்கள் ஓட்டு போட மாட்டாங்க, கவுண்டர்கள் ஓட்டு போட மாட்டாங்க, முக்குலத்தோர் ஓட்டு போட மாட்டாங்க, அதாவது பட்டியலினம்னு சொன்னால் அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு சாதி கட்டு அமைப்பு இருக்குது.
ம். ம்.
அதை வந்து திராவிடம் என்ற பெயரில் அதை தூண்டிவிட்டு இப்படி ஒரு நிலைக்கு கொண்டு வந்து விட்டார்கள். அதற்கு மக்கள் காரணமாக, அரசியல்வாதிகள் காரணம்னா 2 பக்கமும் தான் குற்றம். அப்போது அம்பேத்கரை சொன்னால் இந்த பக்கம் ஜாதி அந்த ஓட்டுகள் விழாது, இடை உயர் சாதி ஓட்டுகள் விழாது.
ம். ஓகே.
அஞ்சலை அம்மாள்னு சொன்னால் அது வன்னிலை வன்னியர்கள்னு வரும்போது அங்கேயே வந்து அது ரெண்டாவது பிரச்சனைகள்ல இருக்குது. அது மறுபடியும் வந்து மற்ற இடங்களில் வந்து வேலை செய்யும்.
ம்.
இப்போ அண்ணா என்று சொன்னால் அண்ணா என்ன சாதி என்று யாரும் வந்து பார்ப்பதில்லை. அண்ணாதுரையை யாரும் சாதி தலைவராக பார்ப்பதில்லை.
ஓகே.
அம்பேத்கர் சாதி தலைவரான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஆனால் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட அப்படி அதை ஆக்கி விட்டுட்டாங்க ஒரு தேசிய தலைவரை.
ம்.
நீங்கள் எம்ஜிஆர் என்றால் யாரும் எம்ஜிஆர் வந்து எந்த சாதினே அப்படி பார்க்க போனால் அவர் அவங்க அப்பா பேர் கோபால மேனன்.
ம்.
அவர் ஸ்ரீலங்காவிலிருந்து, இலங்கையிலிருந்து கேரளத்தில் வந்து, கேரளத்திலிருந்து மருதூரிலிருந்து அவர் மருதூர் கோபால மேனன் ராமச்சந்திரன்.
ம்.
எம்ஜிஆரை வந்து யாரும் வந்து சாதி பார்த்து ஒரு அந்த கணக்கில் போடுறதில்லை.
ஓகே.
ஆனால் என்ன பண்ணார், சௌகரியமாக இந்த 2 பேர் போட்டார். ஆனால் இந்த அண்ணா தான் வந்து திமுகவுக்கும் அவர் தான் வந்து நிறுவனர், ஏறத்தாழ அதிமுகவிற்கும் ஒரு மானசீக நிறுவனர்.
அதிமுக. ம். ம்.
அவர் நிறுவலைன்னா கூட அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எம்ஜிஆர் அவர்கள். அதிமுக எகெயின் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவில் பல ஆண்டுகள் பயணித்தவர், அதே சமயம் அதிமுகவை உண்டாக்கி. அப்போ இது என்னத்துக்கு வந்து நம்ம ஏன் வந்து யாருடைய அப்பாவையோ நமக்கு இனிஷியல் போட்டுக்கிறது எதுக்காக அப்படிங்கிறதா என்னுடைய கேள்வி.
ம். புரியுது.
எழுத்து வீட்டுக்காரரும் பக்கத்து வீட்டுக்கார மனுஷனுடைய பேரை வந்து நம்மளுடைய இனிஷியலாக போட வேண்டிய அவசியம் என்ன?
ஓகே. seeman அவர்கள் கேட்ட கேள்வி வந்து ஜெயலலிதாவோட படமோ எடப்பாடியோட படமோ அடுத்த மாநாட்டில் சேர்த்துப்பீங்களான்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு.
ஆமாம், அவர் கேட்குற கேள்வி நான் சொல்கிற அடிப்படையில் தான்.
ம்.
உங்களுக்கு அந்த சாதி ரீதியாக ஓட்டு வராமல் அவர்களுடைய தொண்டர்கள் ஓட்டு வரணுன்றதுக்காக அப்போ ஜெயலலிதா அவர்கள் ஏன் அவர்கள் ஜெயலலிதா எடப்பாடி வந்து அவர் போடலை அப்படின்னு சொன்னால் சீமானுடைய கேள்விக்கு நானே பதில் சொல்லிவிடுகிறேன். விஜய் சொல்ல வேண்டிய அவசியம் சொல்ல போகிறது இல்லை அவர்.
ஓகே.
நான் சொல்கிறேன், ஜெயலலிதாவை போட்டால் ஆஹா பார்ப்பனியம்னு வந்துடும் சாதி.
ஓகே. ம்.
எடப்பாடி அவர்களை போட்டால் அது வந்து கவுண்டர் அப்படின்னு, வெள்ளாள கவுண்டர் அப்படின்னு சொல்லி வந்துடும், அது கொங்கு மண்டலம்னு சொல்லி வந்துடும்.
ம்.
அதனால் அப்படி வராது என்றால் அவருடைய இப்போ யோசனை பண்ணி பாருங்க, ஏன் பெரியாருடைய இது வைக்கலன்னு பாருங்க.
அந்த கட்டத்துல இருந்திருக்கு.
ஸ்டாம்ப் சைஸில் இருக்கியா, அதெல்லாம் போய் பேசலாமா?
ஓகே.
அவர் அண்ணாதுரை படம் எவ்வளோ பெருசு இருக்கு, எம்ஜிஆர் படம் எவ்வளோ பெருசு இருக்கு?
ம். இல்ல அது 67, 77 போல 26ல ஒரு மாற்றத்தை கொண்டு வருன்றதுக்காக இந்த மாநாட்டுல தீமா வச்சிருக்காங்க.
இல்லைங்க, அண்ணாவையும் அந்த அவ்வளோ பெரிய படம் போட்டுட்டு பெரியார் இவ்வளோ பெருசு இதோ இருக்கு சார் இருக்கு சார்.
ம்.
அது ஏன்னா முதல்ல கட்சி ஆரம்பிக்கும் போது இந்த மாதிரி ஸ்டாம்ப் சைஸில் போட்டிங்களா?
இல்ல.
5 பேரும் ஒரே சைஸில் போட்டிங்களா இல்லையா?
ஒரே சீசன்.
இப்போ என்ன மாற்றம்? ஏன்னால் இது வந்து தேர்தலை ஒட்டி வரக்கூடிய மாநாடு, தேர்தலை நோக்கி வரக்கூடிய.
ஓகே.
இங்கே பெரியார்னு சொன்னால் கடவுள் மறுப்பாளர்கள் எத்தனை பேர்? கடவுள் மறுப்புன்னு அதுவும் பெரியார் என்றால், ஈவே ராமசாமி நாயக்கர் வந்து கடவுளை மறுத்தார் என்றால் இந்து கடவுளை மட்டும்தான் மறுத்தார். எங்கேயாவது ஒரு இடத்துல அல்லாஹ் இல்லைன்னு சொல்லியிருக்காரா? இயேசு கிறிஸ்து இல்லைன்னு சொல்லியிருக்காரா?
இல்ல இஸ்லாமியர்களை ஒரு இடத்துல வந்து இந்த துலுக்கனுக்கு இங்க என்ன வேலைன்னு கேட்டிருக்கு.
வேற மாதிரி சொல்லியிருக்காரு. இல்லை இல்லை, இஸ்லாமியர்களை கொஞ்சம் தரக்குறைவாக பேசியிருக்கார்.
ஓகே. ஓகே.
நான் அது இல்லைன்னு சொல்ல, அதை வந்து பார்ப்பனர்களுடன் சொல்லி அதை வந்து ஒப்பிட்டு அது ரொம்ப ரெண்டு பேரையும் சேர்த்து தரக்குறைவாக சொல்லியிருக்காரு.
ம். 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 ஓகே. ம்.
நான் அதை பற்றி சொல்லலை. கடவுள் இல்லைன்னு சொன்னால் இவங்களே திராவிட முன்னேற்ற கழக அரசே என்ன செஞ்சிச்சு? ஸ்ரீரங்கம் கோயில் வாசலில் கொண்டு போய் பெரிய அந்த மாதிரி கோயில் வாசலில் கொண்டு போய் வச்சிங்கல்ல, ஏதாவது ஒரு மசூதி வாசல்லையோ சர்ச்சு வாசல்லையோ கடவுள் இல்லைன்னு கொண்டு போய் பெரியாருடைய கடவுளை நம்புபவன் காட்டுமிராண்டி அயோக்கியன்னு எழுதி வச்சிங்கல்ல ஸ்ரீரங்கம் கோயில் வாசலில்.
ம். ஓகே. ம்.
இதில் வைங்க, சாந்தோமில் சர்ச்சு வாசலில் வைங்களேன், வேளாங்கண்ணியில் வைங்களேன், இதில் நாகூரில் கொண்டு போய் வைங்களேன், தைரியம் இருக்கா?
ம். ஓகே. ம்.
அப்போது சிறுபான்மை ஒன்று தைரியம் இல்லை, ரெண்டாவது சிறுபான்மையினர் ஓட்டு வந்து பாதிக்கப்படும்.
ம்.
என்னன்னா அதே தான் விஷயம். அந்த தேர்தலில் வந்து இப்போ வந்து வரும்போது ஈவே ராமசாமி நாயக்கர் என்கிற பெரியார் வந்து அப்படி பெருசுபடுத்தினால், ஓ இது கடவுள் மறுப்பு இயக்கம் அப்படின்னு இந்த கடவுள் நம்பிக்கை உள்ளவன் பூரா வந்து ஒதுங்கி போயிட்டான்னா கஷ்டம்.
ம்.
தமிழ்நாட்டில் எவ்வளோ பேர் இந்துக்கள், அதாவது கடவுள் இல்லைன்னு பெரியார் சொன்னது வந்து இந்துக்களை தான் சொன்னார், அதனால அதை மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். அந்த கடவுள் இல்லைன்னு நம்புறவன் வந்து இந்துக்கள்ல எவ்வளோ பேர் இருப்பான்? 1% கூட இருக்க மாட்டான்.
ம்.
அதுலேயும் 0.5% வந்து வெளியில இல்லைன்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள வந்து போய் கும்பிட்டுட்டு இப்படி தான் இருப்பான்.
ஆமா. ம்.
உண்மையான நாத்திகர்கள் இங்கே 1% குறைவாகத்தான் இருப்பார்கள்.
கண்டிப்பா.
இப்போ இவரை போய் பெருசாக போட்டு இந்த 99% இந்துக்களை வந்து நம்ம வெறுப்பை வந்து எரிச்சலை சம்பாதித்து கொள்ள வேண்டுமா? ஸ்டாம்ப் சைஸில் போதும். அஞ்சலை அம்மாள் வன்னியர்த்தில் வந்து அவங்க யாருன்னு தெரியுமே தவிர அவங்க ஒன்றும் அப்படி ஒன்றும் பிரபலமான ஒரு அரசியல் தலைவர் இல்லை.
ஓகே.
அவர்கள்
சுதந்திர போராட்டத்திற்கு தியாகின்னு நினைக்கிறேன்.
சுதந்திர போராட்டத்தில் இருந்திருக்காங்க.
ஆமா.
பட் எவ்வளோ பேருக்கு அஞ்சலை அம்மாள்னா தெரியும்? இன்னைக்கு வஉசினா தெரியும், வீரபாண்டிய கட்டபொம்மன்னா தெரியும்.
ம். ஓகே.
நான் பொதுவாக சொல்கிறேன்.
ம்.
அஞ்சலை அம்மாள்னா சில பேருக்கு தெரியும், பல பேருக்கு தெரியாது.
ம்.
ஸ்டாம்ப் சைஸ் போதும். அம்பேத்கர் அகில உலக அளவில் வந்து அண்ணல் அம்பேத்கர் 32 பட்டங்கள் படித்தவர், சட்ட மேதை, அந்த அந்த சட்டத்தை வடிவமைத்த அந்த இதுக்கு குழுவிற்கு தலைவர், அதெல்லாம் இருக்கார்.
ம். ம்.
அவர் போட்டால் இந்த பக்கம் ஓட்டெல்லாம் விழாமல் போயிடுமோ, இவங்கெல்லாம் ஸ்டாம்ப் சைஸ் போதும்.
ம்.
இப்படித்தான் விஜய் இப்பொழுது அரசியல் செய்வதாக தெரிகிறது. இந்த அரசியல் வந்து எவ்வளோ தூரம் கை கொடுக்கும் அப்படிங்கிறது தெரியல.
ம்.
ஏன்னா இது வரைக்கும் விஜயோட இப்போ இன்னைக்கு கூட ஒரு பொண்ணு ஒன்று ஒரு வீடியோவில் இன்னைக்கு காலையில் பார்த்தேன்.
ம்.
என்னத்துக்கு வந்திருக்கீங்கன்னா, விஜய் அண்ணாவை பார்க்க வந்திருக்கேன், தளபதியை பார்க்க வந்திருக்கேன்.
ஓகே.
ரைட்டு.
ம்.
அது இப்போ என்ன படிக்கிறீங்க? ரெண்டாவது செகண்ட் இயர் லா படிக்கிறேன். படிச்சுட்டு என்ன பண்ண போகிறீங்க? படிச்சுட்டு நான் தாவேக்கால சேர போகிறேன். தாவேக்கால எதுக்காக சேர போகிறீங்க? நான் அதுக்காக தான் லா படித்தேன். சட்டம் படிக்கிறதுக்கும் இந்த கட்சியில் சேர்றதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது?
ஓகே.
இல்லை. சரி, இங்கே பார்த்துட்டு என்ன கொள்கைக்காக நீங்கள் வந்து தாவேக்கால ஆதரிக்கிறீங்க, என்ன கொள்கை அவங்களுது?
ம்.
அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. அவர் தளபதி, அவரை இன்னைக்கு சார் அவரை பார்த்துட்டு சினிமாவில் தான் பார்க்குறீங்களா?
ஓ.
அப்புறம் இன்னைக்கு வேறு தனியாக என்ன பார்த்து பார்த்து என்ன பண்ண போகிறீங்க? இன்னைக்கு நான் பார்த்துட்டு போயிட்டேன்னா அடுத்த 10 வருஷத்துக்கு எனக்கு மனசு நிறைவாக இருக்கும், தளபதி அண்ணன் விஜயை பார்த்துட்டேன்னு.
ம். ஓகே. ம்.
ஆக இன்னும் விஜயை வந்து ஒரு நடிகராகத்தான் பார்க்கிறார், ஒரு ஸ்டாராக, நட்சத்திரமாக தான் பார்க்கிறார்கள்.
ம். ஓகே.
அரசியல் தலைவராக பார்க்கிறார்களா என்று தேர்தல் தான் முடிவு செய்யும்.
ஓகே. அப்ப அந்த கூட்டம் எல்லாம் நடிகருக்கான கூட்டம்னு நீங்க சொல்றீங்க.
நடிகருக்கான கூட்டம் போலதான் தெரிகிறது.
ஓகே.
இது வாக்காளருக்கான கூட்டமாக மாறுமா என்றால் நம்ம மாறாதுன்னு நம்ம வந்து எதிர்த்து சொல்வதற்கு ஒன்றும் இல்லை.
ஓகே. ம்.
அதே சமயத்தில் மாறுவது சந்தேகம் என்பது என்னுடைய ஆணித்தரமான கருத்து.
ஓகே.
இவர்கள் இன்னைக்கு விஜயை வந்து பார்க்கறது ஏங்க, அப்படி பார்க்க போனால் நாளை காலையில் நீங்கள் வந்து இப்போ உங்கள் ஆஃபீஸ் வாசல்ல வந்து நீங்கள் வந்து போடுங்க, ஒரு சின்ன ஒரு பேப்பரில் எழுதி இங்கே ஒட்டுங்க, நடிகை நயன்தாரா அவர்கள் வள்ளுவம் டிவிக்கு வருகை தருகிறார் அப்படின்னு ஒரு சின்ன போர்டு ஒன்று வைங்க.
ம். நேர்காணலுக்கு வராங்க.
நாளை கத்தால இங்கே வந்து போலீஸ் அடியடி வர அளவுக்கு கும்பல் வருங்க.
ம்.
நான் சொல்கிறது வந்து இயல்பான விஷயம், ஒன்றும் தவறு.
ஓகே.
நான் ஒன்றும் யாரையும் வந்து குறை சொல்லி அவங்கள குறை சொல்லலை.
ம்.
இப்படி அந்த சினிமா நடிகர்கள் நடிகைகள் என்றால் அந்த ஈர்ப்பு கவர்ச்சி வந்து தமிழ்நாட்டில் அதிகம்.
ம்.
அந்த வகையில் அவரை பார்க்க வேண்டும் என்பதற்காக போகிறவர்கள் எல்லாருமே ஓட்டு போட போறாங்களா? போடலாம், நம்ம போட மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது.
ம்.
அது எவ்வளவு தூரம் வந்து ஓட்டு போடுவாங்க? அப்படியே ஓட்டு போட்டு அவர் வந்து முதலமைச்சராக வந்துடுவாரா? ஆட்சியை பிடித்து விடுவாரா? திமுக, அதிமுக, seeman போன்ற நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் 3 அணி இருக்குது.
ம்.
அதிமுக பாஜக கூட்டணி, திமுக கூட்டணி, seeman தனியாக நிற்கிறார். இந்த மூன்றையும் தாண்டி அவர் முதலமைச்சராக வந்துவிடும் அளவுக்கு ஆட்சியை பிடிக்க முடியுமா அப்படின்னா முடியாது என்பதுதான் என்னுடைய கருத்து.
ம். ஓகே.
அவர் வந்து ஆனால் அதே சமயம் ஒரு ஆரோக்கியமான ஒரு அரசியல் செய்ய வேண்டும் என்றால் இந்த சீமான் ஒழிக போன்ற இந்த மாதிரி ஒரு இந்த தனி மனித துவேஷங்களை தவிர்த்து அவர் கொள்கை ரீதியான அரசியலை நடத்த வேண்டும். நடத்தி அவர் கட்சியை வளர்த்து இன்னைக்கு இல்லை என்னைக்காவது ஒரு நாள் ஆட்சியை பிடிப்பதற்கு முயல வேண்டும், தவறே இல்லை. எந்த அரசியல்வாதியுமே ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் அரசியலுக்கு வருகிறார்.
ம்.
அது எத்தனை வருஷம் கழிச்சு வர முடியுதுங்கிறது மக்களுடைய தீர்ப்பு.
ம். ம்.
அந்த வகையில் விஜய் இந்த மாநாடு எப்படி பயன்படுத்தி கொள்கிறார், இந்த மாநாட்டிற்கு பிறகு இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோமை விட்டுட்டு எவ்வளோ தூரம் கள அரசியலில் வந்து ஈடுபடுகிறார். திருமாவளவனுடைய கட்சியை சேர்ந்த அவர்கள் வந்து வனிதா ஐபிஎஸ்ன்னு நினைக்கிறேன்.
ம்.
அவங்க வந்து திருமாவளவனுடைய பிறந்த நாள் வந்து திருமாவளவன் மீது எனக்கு நல்ல அதாவது மரியாதை உண்டு.
ம்.
அதே சமயத்தில் கருத்து விமர்சனங்களும் உண்டு.
ம்.
அவர் பேசும்போது அவங்க சொல்கிறாங்க, அண்ணல் அம்பேத்கரை விட ஒரு படி உயர்ந்தவர் இவர்.
ஒரு படி உயர்ந்தவர்.
அதுவும் சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்க, இவர் ஏசி ரூமில் உட்கார்ந்து கொண்டு இவர் வந்து எழுதுபவர் இல்லை, இவர் கள போராளி அப்படின்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, அம்பேத்கர் கள போராளி இல்லை அப்படின்னா அவங்களுக்கு அம்பேத்கரை பற்றி என்ன தெரியுங்கிறது அதிலேருந்து தெரிஞ்சுது.
<laughs> ஓகே.
நான் அம்பேத்கரை அவருடைய புத்தகங்கள், அவரை பற்றிய புத்தகங்கள் பல புத்தகங்களை படித்திருக்கிறேன். ஒரு பழக்கத்தில் நான் வந்து எல்லா தலைவர்களை பற்றியும் படிக்க முடியும். அம்பேத்கர் வந்து ஏசி ரூமில் உட்காந்துக்கிட்டு சட்டம் எழுதினவர்னு வந்து அவங்க நினச்சிட்டு இருந்தாங்கன்னா மிக மிக தவறான ஒரு எண்ணம், தவறான தகவல்.
ம்.
அவர் ஒரு கள போராளியாகத்தான் இருந்தார். அதே சமயத்தில் அவர் வந்து மெத்த படித்தவர், சட்டம் தெரிந்தவர். அதனால் அவர் வந்து அந்த சட்டம், இந்தியாவுடைய சட்ட அமைப்பு அதை செய்தபோது அவங்க வந்து சாதி பார்த்து செய்யலை. அதில் ஒரு ஐயங்கார் இருந்தார், ஒரு ஐயர் இருந்தார், ஒரு மேனன் இருந்தார், அம்பேத்கரும் இருந்தார். அம்பேத்கரை தலைவராக கொண்டார் அந்த அந்த குழுவிற்கு.
ம்.
அந்த குழு தான் சேர்ந்து சந்திச்சு இதில் யார் எவ்வளவு பங்கேற்றார்கள் தெரியாது. ஆனால் குழுவின் தலைவர் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் ஆட்சி நல்லா இருக்குன்னா முதல்வர்னு சொல்கிறோமா இல்லையா?
கண்டிப்பா சார்.
அப்படின்னா பாக்கி கீழே இருக்கிறவங்க யாருக்குமே வந்து பங்கு இல்லைன்னு அப்படி அர்த்தம் இல்லை, நம்ம அப்படி சொல்லலை.
ம். ம்.
அவரை ஏதோ களப்போராளி இல்லை, அவர் ஏதோ வந்து உட்காந்துக்கிட்டு ஏதோ புஸ்தகம் எழுதுனதுனால அவர் வந்து அவ்வளோ பெரிய தலைவர், திருமாவளவன் வந்து களப்போராளி அப்படிங்கிற மாதிரி அர்த்தத்தில் அந்த அம்மா சொன்னாங்க.
ம்.
அதை ஏன் திருமாவளவன் வந்து அதற்கு வந்து சிரித்து கொண்டு அதை கேட்டுக்கொண்டிருந்தார் என்பது எனக்கு மிகவும் வருத்தமான விஷயம்.
ஓகே.
அப்பொழுதே அவர் மைக்கை வந்து வாங்கி அவர் என்ன அது ஒலிபெருக்கியை வாங்கி என்ன சொல்லியிருக்கணும், அம்பேத்கரை பற்றி நீங்கள் சரியாக இன்னும் அறியவில்லை, அவர் எவ்வளவு பெரிய களப்போராளி என்று திருமாவளவன் அன்னைக்கு வந்து பேசியிருந்தால் அது அம்பேத்கருக்கும் எவ்வளவு பெரிய மரியாதையாக இருந்திருக்கும், திருமாவளவன் பேரில் மக்களுக்கும் இருக்கும்.
ம்.
யாரோ நம்மளை அம்பேத்கரோட வந்து பற்றி என்ன கூட தான் அது யாரோ வந்து மகாத்மா காந்தியோட சுந்தரராமன் தான் பெருசுன்னு சொன்னு <laughs> நான் சிரிச்சா அது ஏதாவது ஒரு இது வேண்டாமா?
ம்.
நம்ம சொல்லுவது வந்து யார் வந்து அந்த அம்மா சொல்லுதுன்னா அந்த அம்மாவுக்கு ஏதாவது ஒரு பதவி வேணும்னு ஆசைப்பட்டுன்னு சொல்லலாம்.
ம்.
அதற்காக வந்து திருமாவளவனை நீங்கள் எவ்வளவு வேணாலும் தூக்கி வையுங்கள், பாராட்டுங்கள்.
ம்.
அதற்காக அம்பேத்கரை நீங்கள் வந்து குறைவாக பேசுவது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கலாமா?
ஓகே.
அது எதற்காக சொல்றேன்னா, இப்போ இப்படிப்பட்ட அரசியல் வந்து இன்னைக்கு வந்து இருக்கு. இந்த அரசியல் இல்லாமல் ஆரோக்கியமான அரசியல் வர வேண்டும். அதற்கு விஜய் போன்றவர்கள் அதை முதல் விஜய்க்கு புரிஞ்சாதானே அவர் வந்து தன்னுடைய தொண்டர்களுக்கு சொல்ல முடியும். அதனால புரிந்து கொள்வார் என்று நம்புவோம்.
Okay sir. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.